அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து ராக்கிங் அண்ட் ரோலிங் போஸ். இது கேட்கறதுக்கே வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், என்ன ராக்கிங் அண்ட் ரோலிங்லாம் சொல்கிறாங்கங்கிற மாதிரி. ஆனால் பார்க்கும்போது வந்து பண்ணுறதுக்கும் சரி பார்க்கறதுக்கும் சரி ரொம்ப நல்லா ஜாலியாகவே இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பயிற்சி ஆசனம். கால்களை நீட்டிட்டு தண்டாசனால இருக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ கால் அப்படி மடித்து வச்சுக்கோங்க. மடித்து வச்சுட்டு நல்லா இந்த குதிக்கால் உங்களுக்கு இந்த பட்டுக்கிட்ட எவ்வளோ வர முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. அதாவது உங்கள் மார்பு பகுதி இந்த தொடை மேலே இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்படியே வந்து உங்களோட காலை வந்து இப்படி நல்லா அப்படியே கட்டி அடைச்சிக்கோங்க. அப்புறம் நல்லா வந்து முதுகு தண்டை நேராக்கணும். இதிலே இருக்கலாம் ஒரு சில வினாடிகள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ பயிற்சி ஆசனம் 2 அதே தான் பண்ண போகிறோம். பயிற்சி ஆசனம் 1 கொஞ்சம் சில வேரியேஷன் மட்டும் வச்சு பண்ண போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு இந்த ஆங்கிள் தெரியறதுக்காக உட்காந்துருக்கேன். இப்போ கால் இப்படி வச்சுருந்தோமா, ஃபஸ்ட்டு பயிற்சி ஆசனம் இப்படி வச்சோம். இப்போ காலை வந்து இப்படி கிராஸ் பண்ணி இப்படி வைக்க போகிறோம். இந்த மாதிரி இந்த கால் வந்து நல்லா இப்படி வரணும். இப்போ எப்படி நம்ம சப்பளங்கால் இப்படி போட்டுட்டு அப்படி இப்படி தூக்குனா வருமோ அந்த மாதிரி நல்லா அதே மாதிரி சொன்ன மாதிரி இப்போ மார்பு பகுதி இந்த தொடைக்கு மேலே நல்லா இப்படி இருக்கணும், அழுந்தா இருக்கணும். அதே மாதிரி வந்து கையை வந்து இப்படி பிடிச்சி நல்லா அணைச்சிக்கோங்க. உங்கள் காலை அணைச்சிட்டு இது கீழே இப்படி சைடில் இருந்தாலுமே ஓகே தான். பாதம் ஃபுல்லாக அப்படி வரணும்னு அவசியம் இல்லை, எப்படி இருந்தாலுமே ஓகே தான். நமக்கு தேவை இந்த அழுத்தம் வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்களோட ஸ்பைனை வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து காலை வந்து மாற்ற போகிறோம். இந்த முன்னாடி இந்த கால் பின்னாடி, பின்னாடி இந்த கால் முன்னாடி, அந்த மாதிரி நல்லா கிட்டக்க வச்சுக்கோங்க. இப்போது அப்படியே வந்து உங்கள் காலை வந்து நல்லா ஹக் பண்ணுங்க. ஸ்பைன் வந்து நல்லா ஸ்ட்ரைட் பண்ணுங்க. இதில் வந்து முக்கியமே ஸ்பைன் வந்து நல்லா ஸ்ட்ரைட் பண்ணுறது தான். இப்படி ஸ்லவுச் பண்ணி இப்படி உட்காரக்கூடாது. நல்லா இப்படி நிமிர்ந்து உட்காந்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது அந்த போஸ்க்கு போயிடலாம். Rocking and rolling pose.
காலை மடக்கி வச்சுக்கிறோம். இப்போ பயிற்சி ஆசனம் பண்ணோம்ல, அதே தான் பண்ண போகிறோம். அது நல்லா இப்படி கட்டி இப்படி அணைச்சி வச்சுருப்போம். நம்மளோட எல்போ இப்படி வச்சு இதை வந்து என்ன பண்ண போறோம்னா இப்படி பிடிச்சாலே போதும். நம்மளோட கையை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. காலை ஓரளவுக்கு இப்படி டிஸ்டன்ஸ் இருக்கணும், ரொம்ப இப்படி கிட்ட வைக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி இப்படி வச்சுட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா, குழந்தைங்க எல்லாம் பண்ணுவாங்களே அப்படியே உருள்வாங்க, அதை மாதிரி வந்து நம்ம பண்ண போகிறோம். முன்னாடி பக்கம் பின்னாடி பக்கம் வந்து உருள போகிறோம். அப்படியே நல்லா இப்படி வந்து இப்படி தூக்கிக்கோங்க, அப்படியே இப்படி வரணும் ஃபார்வர்ட். அதே ஃபோர்ஸில் கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா அப்படியே பேக் ஃப்ரண்ட் அப்படியே வந்துட்டே இருக்கலாம். கால் நல்லா அப்படியே மேலே தூக்குற மாதிரி வரும். அப்படியே வந்துட்டு, அப்படி இல்லைன்னா கால் நல்லா கிட்டக்க வச்சுட்டு அப்படியே பிடிச்சிட்டு இப்படி வரப்போகிறோம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இதுலேயே வந்து இன்னும் ஒரு வேரியேஷன் இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் பண்ணோம் இல்லையா, இப்போ அப்படியே வந்து நம்ம லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து பண்ண போகிறோம். படுத்துட்டு வந்து பண்ண போகிறோம். அது ஈஸியாக தான் இருக்கும். படுத்துக்கோங்க. கால்களை வந்து அதே மாதிரி மடிச்சுக்கோங்க. கொஞ்சம் இப்படி தூக்கி இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா இப்படி இடது பக்கம் இப்படி பண்ண போகிறோம். பண்ணும் போது என்ன ஆகும்னா இந்த கால் கீழே வரும், இந்த காலுக்கு மேலே இந்த கால் வரணும். அதே மாதிரி இந்த காலும் அப்படி வரணும். இப்போ அப்படியே வந்து இந்த பக்கம் வரும், லெஃப்ட் அண்ட் ரைட். உங்களுக்கு முடிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் இந்த தொடை பகுதியோடு சேர்த்து உங்கள் மார்பு பகுதியை வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பிகினர்ஸாக இருக்கும்போது கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இப்படி பண்ணலாம். அதுக்கப்புறம் நல்லா ப்ராக்டிஸ் ஆயிடுச்சுன்னா இப்படி வச்சுக்கலாம். மார்போடு சேர்த்து இப்படி வச்சுட்டு அப்படியே வந்து இப்படி பண்ணலாம். இன்னும் ஒரு 2 முறை பண்ணிக்கலாம். பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கம் போகும்போது காலை வந்து பிரிக்கக்கூடாது, இந்த மாதிரி பிரிச்சிடக்கூடாது. பிரிக்காம சேர்ந்தாப்புலேயே வச்சு போகணும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம்னு பார்த்தீங்கன்னா என்னன்னா ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம மார்ஜாரி ஆசனம் பண்ணுவோம்ல, அதை மாதிரி வந்து இப்படி இந்த மாதிரி சப்பளங்கால் மாதிரி போட்டுட்டு கைகளை வந்து இதில் வச்சுட்டு நல்லா ஸ்பைனை மேலே நல்லா நிமித்தி உட்காந்துட்டு அப்படியே இப்படி பேக் பெண்ட் பண்ணுறோம். உங்களோட மார்பு பகுதி விரியணும், உங்களோட தோள்பட்டை பகுதி நல்லா விரியணும். தலை வந்து பின்னாடி இப்படி எடுக்க போகிறோம். அதே மாதிரி தலை வந்து நல்லா இப்படி உள்ளே வரும்போது முதுகு வந்து நல்லா வளைக்க போகிறோம். உங்களோட வயிற்று பகுதி நல்லா இப்படி உள்ளுக்க போகணும். அதே மாதிரி ஸ்பைன் நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு பண்ண போகணும். இது வந்து மூச்சோட சேர்த்து பண்ணலாம். Inhale, exhale.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். ராக்கிங் அண்ட் ரோலிங் எப்படி பண்ணணும்னு சொல்லி பார்த்துருப்போம். இதெல்லாம் சின்ன குழந்தைங்களாம் வந்து அப்படியே செஞ்சுட்டே இருந்திருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் ஆசையாக இருந்திருக்கும். இப்போ வந்து அது அப்படியே வந்து ஆசனங்கள்லாம் வந்துடுச்சு. வேறு வழியில் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். குழந்தையில பண்ணது அப்படியே விட்டு போயிருப்போம். இப்போ அது வந்து மறுபடியும் வந்து நம்ம கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்குது. இது பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரோலிங் பண்ணும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்பைன் வந்து நல்லாவே வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். ஸ்பைன் வந்து நல்லா மசாஜ் பண்ணி தரும். இப்போது இதில் பேக் பெயின் இருக்கிறவங்க பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அதிகமாக இருக்குது பேக் பெயின் அப்படின்னா அவங்க வந்து இதை தவிர்க்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையாக வந்து செய்யலாம். இதை வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணாலே கொஞ்சம் வந்து நல்லாயிருக்கும். நிறைய வந்து கொஞ்சம் ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். குழந்தைங்க ஸ்டேஜுக்கு வந்து நம்ம அப்படியே போயிடுற மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் பண்ணுறது, அதுக்கப்புறம் லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து பண்ணுறது. பண்ணும்போது கொஞ்சம் மூச்சு வாங்கும் நம்ம, ஏன்னா ஸ்பீடாக பண்ணுறதுனால. அதனால கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் கொஞ்சம் செய்யலாம் வந்து அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பண்ணிவிட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை பண்ணிவிட்டு கொஞ்சம் இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் லெஃப்ட் அண்ட் ரைட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து இன்ஹேல் எக்ஸேல் எடுத்துக்கோங்க. இதுமாதிரி நீங்கள் வந்து நிறைய ரவுண்ட்ஸ் வந்து பண்ணலாம். பண்ணும்போது இந்த ஆசனம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற ஆசனம் பண்ணுறதுக்கு இது ப்ரிப்பரேட்டரி மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் வந்து இது செய்ய செய்ய உங்கள் உடம்பு ஃபுல்லாக நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி ஆகிடும். நல்லா கால் வந்து நம்ம மடிச்சுட்டு பண்ணுறதுனால வந்து காலுக்கு நீஸ்க்குமே ரொம்ப நல்லது. உங்கள் வயிறு வந்து அழுந்தும், அப்டமனுக்கு நல்லது, ஸ்பைனுக்கு நல்லது. கை வந்து இப்படி தூக்கி இப்படி பிடிக்கிறதுனால வந்து உங்கள் ஷோல்டர் பிளேட் வந்து நல்லா அப்படி விரிஞ்சி அப்படி இதாகும். அதுக்குமே வந்து ரொம்ப நல்லது. இந்த ஆசனா வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.